கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 10வது அதிகாரம் 42ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். சீஷன் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றுகிறவர்கள். ஒருவேளை இக்காலத்திலே நாம் சொல்லக்கூடிய பெயர் என்னவென்றால் கர்த்தருடைய பணியாட்கள் அப்படின்னு சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் கிராமங்களுக்கு வருவார்கள், நகர்ப்புறங்களுக்கு வருவார்கள். ஊழியர்களை ஏற்றுக்கொண்டு உபசரிக்கிற குடும்பங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஊழியர்கள் என்று ஒன்று வந்துவிட்டால் அவர்களுக்காக நம்ம அதை செய்யணுமே இதை செய்யணுமே அப்படிங்கிற கஷ்டங்கள் உண்டு. அதனால் யாரும் ஏற்றுக்கொள்வது ரொம்ப கஷ்டம். ஆனால் சில குடும்பங்கள் இருக்கிறார்கள், எத்தனை ஊழியர்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிறைந்தவர்களாக இருக்கின்றவர்கள். ஆண்டவர் அப்படி மனம் முகந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம். கர்த்தருடைய பணியாளன் என்கிற பெயரிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவியாக இருந்தாலும் அதற்கொண்டு ஆண்டவர் வைத்திருக்கிற பிரதிபலன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஊழியர்களால் அந்த குடும்பத்திற்கு எதையும் செய்ய முடியாது. ஒரு ஜெபத்தை பண்ணிவிட்டு வரலாம். ஆனால் ஆண்டவர் அதை கணக்கு வைத்து அதை செய்கிறவராக காணப்படுகிறார். கடந்த வாரத்திலே நாங்கள் ஒரு கிராமத்திற்கு சென்றிருந்தோம். ஒரு வீட்டிலே நாங்கள் தங்க வைக்கப்பட்டோம். நன்கு எங்களை உபசரித்தார்கள். நாங்கள் கூட்டத்தை முடித்து விட்டு நாங்கள் வெளியிலே வரும் பொழுது அவர்கள் எங்களுக்கு மிக நெருக்கமான உறவினர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். உடனே நான் அவர்களோடு கூட பேசினேன். ஐயோ அப்படியா? அவங்க சொன்னாங்க, நாங்கள் உடனே உங்களை கவனிக்கலையே, சரியா நல்லா கவனிக்கலையே, நல்லா சாப்பாடு தரலையே. அப்போ ஊழியன் என்கிற முறைகளிலே கவனிப்பது என்பது வேறு, உறவினர்கள் என்பது முறையிலே கவனிக்கிறது என்பது வேறு. ஆனால் இங்கே வசனம் என்ன சொல்லுது? ஊழியன் என்கிற முறையிலே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் கணக்கு வைத்து அதற்குரிய பிரதிபலனை உங்களுக்கு ஆச்சரியமாக செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. நல்ல ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்றும் உம்முடைய பணியாளன் அப்படிங்கிறத மாத்திரம் மனசுல வச்சு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.